கல்லூரி திரைப்படத்தில் ஒளிப்பதிவாளராக அறிமுகமாகி பரதேசி, தாரை தப்பட்டை, ஜோக்கர், தென்மேற்கு பருவக்காற்று என இதுவரை பத்து திரைப்படங்களுக்கு ஒளிப்பதிவாளராகவும் டூலெட் என்ற ஒரே ஒரு திரைப்படத்தை இயக்கியதன் மூலம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிற்காக சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருது பெற்றது மட்டுமல்லாமல் இனிமேல் இனிமேல் விருது கொடுப்பதற்கு பதிலாக இதுவரை வாங்கிய விருதுகளை வைப்பதற்கு அலமாரிதான் பரிசாக கொடுக்க வேண்டும் என்கிற அளவுக்கு உலக அளவில் நூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்பட விழாக்களில் திரையிடப்பட்டு எண்பத்தி நான்கு நாமினேஷன் மற்றும் முப்பத்தி இரண்டு விருதுகள் வாங்கி குவித்தவர். ஆனந்த விகடனில் உலக சினிமா என்ற தொடரின் மூலம் வளர்ந்து வரும் இளம் இயக்குநர்களின் பார்வையை உலக திரைப்படங்களின் பக்கம் திருப்ப முயற்சி திருப்ப முயற்சிக்கும் தொழில்நுட்ப வல்லுநர், இயக்குனர், ஒளிப்பதிவாளர் திரு செழியன் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். பொதுவாக அந்த மாதிரி பாராட்டும் போது நமக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருக்காது, மேடையில் உட்காந்துருக்கிறது ரொம்ப கஷ்டம். நன்றி, உங்கள் பாராட்டுதலுக்கு நன்றி. தமிழ் சினிமாவில் வந்து அன்சங் ஹீரோஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது அதிகம் பாடப்படாத நாயகர்கள் அப்படின்னு. அதில் நான் முதல் முறை வந்து முதல் ஆள்னு சொன்னால் சசி சார் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு பிடித்த இயக்குநர்களாக ரொம்ப முக்கியமானவர். உதாரணத்துக்கு நான் சொல்லணும் அப்படின்னா, விகடன் வந்து நான் இப்போ டூலெட் படத்துக்காக விகடன் விருது கொடுக்கும்போது அவங்க எனக்கு விகடன் நெருக்கமானவங்கிறனால ஒரு மூணு பேர் பேர் கொடுத்து யார் கொடுத்து நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னு கேட்டாங்க. எனக்கு கொடுத்தது வந்து சசி சார் தான் கொடுத்தாரு. நான் நான் அவர் பேரை தான் நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா அவர் கூட நான் வந்து பூ படம் பண்ணுறதா என்னை தான் அவர் முதல்ல கேட்டாங்க. அப்போ நான் கல்லூரி படத்தோட இறுதி கட்ட வேலையில் இருந்ததுனால என்னால் கலந்துக்கிட முடியல. திரை வாழ்க்கையில் நிறையா படங்களை மிஸ் பண்ணாலும் இந்த படத்தை நம்ம விட்டுட்டோமே அப்படின்னு தோன்றது வந்து எனக்கு பூ படம். ஏன்னா தமிழ் சினிமாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமாவோட வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா, மகேந்திரன் சார் வந்து நாவல்லேருந்து படம் எடுத்திருக்காரு. நாவல்லேருந்து ஒரு போர்ஷன் எடுத்து படம் பண்ணியிருக்காரு. அதுக்கு பிறகு இயக்குநர்கள் நாவல்லேருந்து சில கதைகள்லேருந்து எடுக்கிறாங்க. ஆனால் ஒரு சிறுகதையிலேருந்து சா தமிழ்ச்செல்வனோட அந்த வெயிலோடு போய்ங்கிற ஒரு சிறுகதையை எடுத்துக்கிட்டு அது இவ்வளோ அழகாக அதை வந்து ஸ்ட்ரெச் பண்ணி ஒரு படமாக பண்ண முடியுங்கிறது வந்து லிட்ரேச்சர்லேயும் இயங்குறவங்களுக்கு, சினிமாவில் இயங்குறவங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய சிரமம் வந்து ரொம்ப புரியும். ஏன்னா அதில் வந்து பாதிக்கு மேலே உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் தான் இருக்கும் அந்த சிறுகதையில் பார்த்தீங்கன்னா. அதை இப்போ அதை வந்து ஒரு ஒரு காட்சியாக மாற்றி அதை ரசிக்கக்கூடிய ஒரு படமாக மாற்றுறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதனால தான் நான் வந்து அன்சங் ஹீரோஸ்ன்னு நான் சொன்னேன். ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய தமிழ் முக்கியமான இயக்குனரில் அவர் ஒருத்தர். அவர் நீங்கள் எத்தனை படங்கள் பண்ணாலும் சார், எனக்கு பூ தான் எங்களோட என்னோடய ஃபேவரைட், ரொம்ப முக்கியமான படம். அது மாதிரி படங்கள் நீங்கள் தொடர்ந்து இயக்கணும். சகோதரர் ரவி சுப்ரமணியம் வந்து அவர் இலக்கியத்துலேயும் சினிமாவில் எல்லாத்துலேயும் தீவிரமாக இயங்கக்கூடியவர்.
அவரை பற்றி நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவரும் நானும் சேர்ந்து ஜேகே பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி படம் எடுத்தோம். அந்த படம் எடுக்கும்போது நான் தான் அதுக்கு கேமரா பண்ணேன். ராஜா சார் தான் அதுக்கு வந்து தயாரிப்பாளராக இருந்தார். இப்போ முதல் முறையாக வந்து நானும் ரவி சாரை வந்து ஜேகே சந்திக்க போனோம். அந்த சந்திப்பு வந்து ஒரு முக்கியமான ஒரு ஒரு சந்திப்பு. அவர் அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார் அவங்கள பற்றி படம் பண்ணோன்னா, இந்த பக்கம் திரும்பிட்டு எங்களை பார்க்கவே இல்லை. வேறு பக்கம் அவர் சொல்ல சொல்ல கேட்கல. அப்போ இவன் யாருன்னு என்னைய கேட்டார். நான் சொன்னேன், இவர் தான் கேமராமேன் அப்படின்னா, இந்த சினிமாவில் எனக்கு கேமராமேனுங்கிற ஜாதியை மட்டும் எனக்கு பிடிக்காது அப்படின்னாரு. நான் ஒன்றும் சொல்லலை. சொன்னோடனே அப்போ சொன்னார், ஏன்னா அவங்க வந்து ஒரு இடத்துக்குள்ளே பூந்தாங்கன்னா வந்து டேபிளை தூக்கி அங்கே போடுவாங்க, இதை தூக்கி இங்கே மாற்ற வீடே மாற்றி ரெண்டாக்கிடுவாங்க, அதனால அந்த கேமராமேனே எனக்கு பிடிக்காது அப்படின்னாரு. இதோட எப்படி அந்த படத்தில் வேலை பார்க்க முடியும்? நானும் ரவி அண்ணனும் வந்து ராஜா சாரை பார்க்க போனோம். நான் சொன்னேன், சார் இல்லை சார் அந்த படம் பண்ணலை சார். ஏன் அப்படின்னு கேட்டார். இல்லை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவர் இந்த பக்கம் திரும்பிகிட்டு இருக்காரு. அது ராஜா சார் பிரமாதமாக ஒரு பதில் சொன்னார். இப்போ நீங்கள் ஜாகிரபி சேனலில் ஃபோட்டோ எடுக்க போகிறீங்க, அல்ல ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்க போகிறீங்க, ஒரு சிங்கம் இந்த பக்கம் திரும்பிடுச்சு திரும்பிடுச்சுன்னு திரும்பி வந்துடுவீங்களா? நீங்கள் தான் எடுக்கணும், போய் எடுங்கன்னாரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு அனுபவம் உள்ள ஒரு பிரமாதமான ஒரு டாக்குமெண்ட்ரி அவர் உருவாக்கியிருக்காரு. அடுத்து அடுத்து தமிழ் சினிமாவில் எங்கேயாவது டிஸ்கஷன் நடக்குது, எங்கேயாவது ஒரு விவாதம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒருத்தர் பேர் இல்லாமல் அது முடியாது. அது வந்து நம்ம தங்கம், அவர் வந்து தங்கம்னு சொல்லுங்கள், எங்களுக்கு ஞானின்னு சொன்னால் தான் எங்களுக்கு தெரியும். ஏன்னா பாலுமகேந்திரா சார் சொல்லுவார், ஞானி என்னப்பா செய்கிறாரு அப்படின்னு. அதுதான் ஞான சம்பந்தங்கிறத ஞானின்னு சுருக்குனவர் நினைக்கிறேன், ஞானின்னு சொல்லுவார். அப்போ பெருமைக்குரிய இந்த மேடையில் இருக்கிறத நான் ரொம்ப மகிழ்ச்சியாக நினைக்கிறேன்.
அவர் உனக்கு ரசிகராக இருக்கிறத சொன்னாரே ஜெயகாந்தன், அப்படி சொன்னவர்.
ஆ கடைசியாக அது அப்படி சொன்னார். கடைசியாக என்ன சொன்னார்னா, நாங்கள்லாம் பாண்டிச்சேரியில் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தோம். வரும்போது வழியில் ஒரு கோயிலை பார்த்துட்டு இந்த கோயிலில் ஷூட் பண்ணலான்னு அவர் சொன்னார். இறங்கி நாங்கள் ஷூட் பண்ணோம். அந்த குருக்கள் வந்தவர் வந்து ஜேகே பார்த்தோன்னா, ஐயோ கலைமகளே எங்கள் இடத்துக்கு வந்துட்டீங்களே, வந்து ஒரு காஃபி சாப்பிட்டு போங்க அப்படின்னாரு. காஃபி சாப்பிட்றதுக்காக அவர் வீட்டுக்கு போனோம். போகும்போது எல்லாத்தையும் காஃபியை கொடுத்துட்டு இருக்காங்க. நான் பேசாமல் உட்காந்துருக்கேன். அவரோட அவராக ஒரு பையனான ஞாபகம் இல்லை. நீங்கள் செல்லி நானே என்னைய கேட்டார். ஆமான்னு சொன்னோன்னா, சார் நான் உங்க எழுதின உலக சினிமா படிச்சிருக்கேன் சார். அது வரைக்கும் என் ஜேகே வந்து அந்த முழு டாக்குமெண்ட்ரிலேயே எனக்கு திரும்பி பார்க்கவே இல்லை. காபி குடிச்சிட்டு தான் திரும்பி பார்த்து அப்படி மீசை எடுத்து தடவிக்கிட்டு, எனக்கும் வாசகர் உனக்கும் வாசகரா அப்படின்னு. அதுக்கு பிறகு அவங்க முடிஞ்சு வரும்போது என் தோள் மேலே கையை போட்டார். அந்த காரில் ஏற போகும்போது தோள் மேலே. அதுதான் வந்து எங்களுக்கான கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு மாதம் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன் அதுக்கான பிணைப்பு. ஸோ அந்த மாதிரி ஒரு இனிமையான நினைவுகளை கொடுத்து அந்த டாக்குமெண்ட்ரி பெருமைக்குரிய இந்த மேடையில் இருக்கிறது நான் ரொம்ப பெருமையாக கருதுகிறேன். எனக்கு விஷ்ணு வந்து எனக்கு அறிமுகம் இல்லை, யாரும் எனக்கு தெரியாது. திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி அறிவோட நண்பர் அப்படின்னு சொன்னார். அறிவுக்கும் எனக்கும் ஒரு பெரிய கதை இருக்குது. அவர் பாலா சாரோட அசோசியேட்டாக இருந்தார், கோடாக்டராக இருந்தார். இப்போ படம் பண்ண போகிறார். இப்போ கூட விருது வந்து வாங்கினார். அறிவு வந்துருங்க, தமிழில் முக்கியமான ஒரு இயக்குனராக வரக்கூடிய அளவுக்கு திறமைசாலி அவர்.
அப்போ அவர் சொன்னாருன்னு சொன்னோன்னா நான் வந்து அது நான் சரி கண்டிப்பாக பார்க்குறேன் வாங்கன்னு சொன்னேன். அப்புறம் வந்து ஒரு புத்தகம் கொடுத்தாரு. புத்தகம் கொடுத்தோன்னே அதில் இந்த அட்டையை பார்த்தோன்னே நான் எனக்கு ஒரு மாதிரி ஆகிட்டேன். ஆனால் நாங்கள் சின்ன வயசில் டைகர்னு ஒரு ஒரு டாக் எங்கள் வீட்டில் இருந்துச்சு. ஸோ அதை பற்றி நினைவுகள்லாம் போயிடுச்சு. அப்போ நான் படிக்கலான்னு படிக்கும்போது என்னென்னா, அது வந்து ஒரு ஃபிலிம் லாங்குவேஜில் தான் இருக்குது. அவர் லெட்டர் எழுதுகிற மாதிரி எழுதியிருக்காரு. முழு கதையுமே வந்து அந்த டாகுக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதுகிற மாதிரி எழுதியிருக்காரு. ஏன்னா டாக் லவர்ஸ் வந்து நாயின்னு சொன்னால் அவங்களுக்கு பிடிக்காது. சில நான் தான் டாக் டாக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்போ வந்து அவ அதுக்கு வந்து பேசுகிற மாதிரியே தொடர்ந்து எழுதியிருக்காரு. உனக்கு வந்து அது பண்ணேன், உனக்கு வந்து இது பண்ணேன், நீ அப்போ இது பண்ண இது பண்ண, அந்த லாங்குவேஜ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ முதல் முறையாக அந்த ஒரு கூடையில் கொண்டு வருவாங்க, அம்மா கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அம்மாவா சொந்தக்காரன் யாரோ கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து கூடையிலேருந்து அந்த நாயை எட்டி பார்க்குற அந்த, எனக்கு வந்து நம்ம தொழிலில் தானே சினிமாட்டோகிராஃபர்னா எனக்கு ஷார்ட்டாக தான் அது தெரிஞ்சுச்சு, ஒரு நாயை அப்படி மேலே அப்படி எட்டி பார்க்குது அப்படின்னு. அதுக்கு பிறகு என்ன சொல்கிறாரு, அந்த பால் ஏதோ குடிக்க வைக்கிறாரு. வச்சோன்னே அதை குடிச்சிட்டு போய் அந்த மேட்டில் போய் முகத்தை அப்படியே துடைக்குது. எனக்கு அந்த ஷார்ட் வந்து அதை அங்கேயே நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். அது உள்ள முழுக்க எவ்வளோ இன்னும் நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், முழுமையாக படிக்கலை. அப்போ அங்கேயே வந்து ஒரு தெளிவான ஒரு சித்திரத்தை வந்து அவர் கொடுக்குறாரு. அப்போ வந்து ஒரு கதை சொல்லியா ஒரு அவர் ஃபோட்டோகிராஃபி தெரியுங்கிறது கதை படிக்கும்போதே தெரியுது. அந்த விஷுவலாக தான் அவர் வந்து அதை எழுதிட்டே போகிறாரு. ஒரு ஒரு விஷயம் சொல்லுவாங்க என்னென்னா, போன நூற்றாண்டில் வந்து கவிதை எழுதுறது தான் ஒரு எழுத்தாளனுடைய வே முக்கியமான வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நாவலாசிரியனுடைய வேலை இந்த நூற்றாண்டில் திரைப்படம் எடுப்பது தான் அப்படின்னு ஒரு மேற்கோள் இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு நாவலாசிரியரை மட்டும் இருந்துடாமல் நீங்கள் ஒரு திரைப்படத்தை எடுக்கணும். அதுக்கான விஷயங்கள் இதில் இருக்குது. நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.